Hello students, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கும், ஆறாம் வகுப்பு சமூக அறிவியலில் பருவம் ரெண்டு குடிமியலில் இந்திய அரசமைப்பு சட்டம். இந்திய அரசமைப்பு சட்டம் நம்ம இந்திய நாட்டில் என்னென்ன சட்டத்திட்டங்களை நம்ம கடைப்பிடிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பாடம். இந்த பாடத்தை நீங்கள் தெ படிக்கிறதுனால என்ன தெரிஞ்சுக்கிற போகிறீங்க அப்படின்னாக்கும், இந்திய அரசமைப்பு சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க. அந்த அரசமைப்பு சட்டத்தில் முகவரையில் என்னென்னலாம் இருக்குது, ஒரு நாட்டு குடிமகனுக்குரிய உரிமை கடமை அதெல்லாம் என்னென்ன எழுதியிருக்காங்க, அதை பற்றி தான் இந்த அரசமைப்பு சட்டத்தில் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி இதெல்லாம் வந்து உருவாக்குனாங்க, அந்த குழுவில் யார் யார் இருந்தா, அந்த குழுவுக்கு தலைவர் யார் அப்படிங்கிறத பற்றியும் இதனுடைய சிறப்பு அம்சத்தை பற்றியும் தெரிஞ்சு நீங்கள் போற்றுறதை பற்றி தான் இந்த பாடத்தை படிக்கிறதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய கற்றல் நோக்கங்கள். நான் வந்து இந்த பாடத்துக்கான விளக்கத்தையும் மதிப்பீட்டு விடைகளையும் இந்த வீடியோவில் நான் போடுறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மாணவ கண்மணிகளே, அதாவது இந்திய அரசமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒரு குடும்பத்தில் எப்படி ஒருத்த ஒரு குடும்பத்தில் உள்ள பெற்றோருக்கு குழந்தைகளுக்கு என்னென்ன உரிமை கடமை இருக்கோ அதுபோல் நம்ம நாட்டுக்கும் நம்மளுக்கு நம்ம நாட்டில் நம்மளுக்கு என்னென்ன உரிமை கடமைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி எழுதப்பட்ட ஒரு அரசியல் அமைப்பு, ஒரு சாசனம், ஒரு புத்தகம்தான் வந்து அரசமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரசமைப்பு சட்டத்தில் ஒரு நாட்டினுடைய குடிமகனுக்கு இருக்கக்கூடிய கடமைகள், உரிமைகள், குழந்தைகளுக்கு என்ன சட்டம் இருக்குது, பெற்றோருக்கு என்ன கடமை பொறுப்புகள் இருக்குது, அந்த நாட்டு அரசமைப்பை வழிநடத்தக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு என்னென்ன உரிமைகள் கடமைகள் இருக்குது, அந்த எலெக்ஷனில் யார் யாரெல்லாம் சேர்ந்து எப்படி எப்படிலாம் எத்தனை வயசில் நிக் எலெக்ஷனுக்கு நிற்கலாம், அவங்க என்னென்ன கடமைகளை என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி எழுதின ஒரு புத்தகத்துக்கு பேர் தான் என்னது, அரசமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முக்கியமான கருத்துக்களை மட்டும் நான் சொல்கிறேன். அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கும் நோக்கில் இந்தியாவில் பல்வேறு பகுதியில் அரசமை அரசியல் கட்சிகளை சேர்ந்த முந்நூற்றி எண்பத்தொம்போது உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசியல் அமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதனுடைய தலைவர் தான் யார் அப்படின்னாக்கா முனைவர் ராஜேந்திர பிரசாத். அடுத்து இந்த குழுவில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் நாட்டின் முதல் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு, அடுத்து சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராம ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு இவங்கெல்லாம் இந்த அமைப்பில் இருந்தாங்க. இந்த அமைப்பில் பாருங்கள், அப்போ அந்த காலத்திலேயே வந்து பெண்களும் இருந்திருக்காங்க. அப்போ பெண்களும் கல்வி அறிவு பெற்றிருக்காங்க. அதில் எத்தனை பேர் பெண்கள் இருந்தாங்கன்னா குறிப்பிடத்தக்க பதினைந்து பெண்கள் உறுப்பினர்கள் இதில் இருந்திருக்காங்க. அடுத்து ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவுக்குழு உருவாக்கப்பட்டு அதன் தலைவராக டாக்டர் அம்பேத்கர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் இதற்கான ஆலோசகராக யார் இருக்காங்கன்னா பி என் ராவ். இந்த இதுக்கான முதல் கூட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி இந்த கூட்டத்தை போட்டு இந்த அரசமைப்பு சட்டத்தை எழுதும் வேலைகள் வந்து தொடங்குச்சு. அதனால் இப்போ வந்து பாருங்கள், அண்ணல் அம்பேத்கர் வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். ஏன்னா அவர் அப்போவே வந்து லா சட்டம் படிச்சிருக்காரு. லா காலேஜில் போய் சட்டம் படித்ததுனால இந்த ஜவஹர்லால் நேரு வந்து அம்பேத்கரை தான் இந்த சட்டமைப்பை எழுதுறதுக்கு தலைவராக அந்த பொறுப்பை அவர்கிட்ட கொடுத்தாரு. அப்போ இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை யார் அப்படின்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இதை எப்பயும் மறக்கவே கூடாது. இந்த அரசமைப்பு சட்டத்தை எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க England, America, Soviet Russia, France, Switzerland உட்பட அறுபது நாடுகளில் அந்த நாட்டில என்னென்ன சட்டத்திட்டங்களையெல்லாம் பின்பற்றாங்க அப்படிங்கிறத ஆராய்ந்து அதன் அடிப்படையில் தான் நம்ம நாட்டு சட்டத்தையும் என்ன செய்கிறாங்க, உருவாக்குறாங்க. ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாள்கள் இந்த அரசமைப்பு சட்டத்தை எழுதுறதுக்கு ஆச்சு. அது எப்போ முடிவடைஞ்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் தான் எல்லா சட்டத்திட்டங்களையும் எழுதி முடிக்கிறாங்க. அதனால் நம்ம ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இருபத்தி ஆறாவது நாளை இந்திய அரசமைப்பு நாள் அப்படின்னு சொல்லி அதை கொண்டாடுறோம். இந்த உருவாக்குறதுக்கு அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவாயிருக்குப்பா. இந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குறதுக்கு எவ்வளோ நாள் ஆயிருக்கு? அறுவ எவ்வளோ செலவாயிருக்குன்னா அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவாயிருக்கு. இந்த அரசமைப்பு சட்டத்தை முன்பக்கம், அதாவது ஒரு புக்குக்கு எப்படி அட்டை முன்பக்கம் முகப்பில் வந்து கவர்ச்சியாக படங்கள்லாம் போட்டு அந்த தலைப்பெல்லாம் எழுதியிருப்பாங்களோ அதுபோல் நம்ம அரசமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையும் அதுக்குள்ளே உள்ள சரத்துகள் என்னென்ன அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்கிறதுக்கு ஒரு முன்பக்க அட்டை போட்டிருக்காங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா, நீதி, தன் செயலுரிமை, சமத்துவத்தை உறுதி செய்வதோடு சகோதரத்துவத்தையும் வலியுறுத்துவதாக இருந்துச்சு. அதில் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு என்று அதை வரையறை செய்து இந்த முன்பக்கத்தில் அதை எழுதியிருக்காங்க. இப்போ இதில் இறையாண்மை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு முழு அதிகாரத்தை வழங்கியுள்ளது. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவர்களிடம் நிறைவேற்று அதிகாரம் இருக்கிறது. இப்படியாக ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை தான் இறையாண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மத சார்பின்மை அப்படின்னு சொல்லும்போது மக்கள் வந்து அவங்கவுங்க விருப்பப்படி எந்த மதத்தை வேணாலும் பின்பற்றலாம். அதுக்கு சட்டம் வந்து என்ன செய்து அனுமதிக்குது. அவர்களுக்கு ஒரே விதமான பாகுபாடற்ற உரிமைகளை வழங்குகிறது. அரசிற்கான மதம் என்று ஒன்று கிடையாது. இதனால் அரசு அனைத்து மதங்களையும் ஒரே தளத்தில் வைத்தே பார்க்கிறது. அதனால தான் நம்ம இந்திய நாடு வந்து மதச்சார்பற்ற நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு அப்படின்னா நம்ம சொல்கிறோம். அடுத்து வந்து இந்திய அரசமைப்பு சட்டமானது மாநில மற்றும் மத்திய அரசுகள் சட்டமன்ற ஆட்சி முறையை பின்பற்றி ஆட்சி செய்ய வழிவகை செய்துள்ளது. இந்த அமைப்பின்படி நிறைவேற்று அதிகாரம் சட்டமன்றத்தின், அதாவது நாடாளுமன்றத்தின் கூட்டு பொறுப்பாக இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் என்னென்ன உரிமைகள் இருக்குது? உரிமைகள் அப்படின்னு சொல்லும்போது சம உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை ஆகிய உரிமைகள்லாம் இருக்குது. இந்த உரிமைகளையெல்லாம் நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும். அடுத்து பதினெட்டு வயசு நிறைஞ்சவங்க எல்லாருக்கும் ஓட்டு போடக்கூடிய, அதாவது வா அரசியல் தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை வந்து நம்ம மக்களுக்கு எந்த வயசில் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா பதினெட்டு வயசு. பதினெட்டு வயசு நிறைஞ்சவங்க தான் என்ன செய்ய முடியும், தேர்தலில் நிற்கிறவங்களுக்கு ஓட்டு போட முடியும். அதுபோல் உரிமைகளை போல் கடமைகளும் இருக்குது. கடமைகள் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய தேசிய சின்னங்களை நம்ம மதிக்கணும்.
எல்லா குடிமக்களுக்கும் அரசியல் சட்டத்தை மதித்து பேணுவது, சுதந்திரத்துக்காக போராடிய நமது தலைவர்களை பின்பற்றி நடப்பது, நாட்டை பாதுகாப்பது, நாட்டுக்காக தேவைப்படும் போது சேவை செய்ய தயாராக இருப்பது, சாதி, மத, மொழி, இன எல்லை கடந்து அனைவரும் சகோதர மனப்பான்மையுடன் இருப்பது, நமது பழம்பெருமை மிக்க பாரம்பரியத்தை காப்பது, காடுகள், நதிகள், ஏரிகள் உள்ளிட்ட இயற்கையையும் வன விலங்குகளையும் பாதுகாக்கிறது, அறிவியல், மனிதாபிமானம், சீர்திருத்த உணர்வுகளை வளர்ப்பது, வன்முறையை தவிர்த்து அரசு சொத்துக்களை பாதுகாப்பது, குழந்தைகளின் பெற்றோரோ அல்லது பாதுகாவலரோ தமது குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை ஆறு முதல் பதினாலு வயதுக்குள் தருவது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய கடமைகள். ஓகே குட்டீஸ், நீங்கள் வந்து உங்களுக்குள்ள பெற்றோருக்குள்ள கடமைகள், குழந்தைகளுக்குள்ள உரிமைகள், நாட்டு மக்களுக்குரிய உரிமைகளை பற்றிலாம் இந்த பாடத்தில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அரசமைப்பு சட்டத்தை எங்கே வச்சு பாதுகாக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த அரசமைப்பு சட்டத்தின் உண்மையான ஒரிஜினல் காப்பி வந்து ஹிந்திலையும் இருக்குது, ஆங்கிலத்திலையும் இருக்காம். நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வச்சு இதை வந்து பாதுகாக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த நாடாளுமன்றம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாடாளுமன்றம் வந்து நம்மளுக்கு டெல்லியில் இருக்குது. அங்கே உள்ள நூலகத்தில் இந்த நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்தை வந்து வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே குட்டீஸ், இந்த பாடத்தை நீங்கள் தரவாக வாசித்து இந்த பாடப்பகுதியை நல்லா புரிஞ்சுக்கிறணும். இதை பற்றி நல்லா தெரிஞ்சால் தான் நம்ம நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, நம்ம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை நம்ம சேனலோட பேர் வந்து MALAI ARUVI. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸுக்கெலாம் நிறைய பாடங்கள் போட்டிருக்கேன். அந்த பாடத்தை பார்த்து நீங்கள் பயனடையணும். ஓகே, நன்றி.